மல்லிகைப்பூ வாங்கி தரட்டாடி தங்கம்? இல்லை முல்லைப்பூ தான் வாங்கி தரட்டுமாடி தங்கம்? இல்லை ரோசாப்பூ? இல்லை மாலுக்கு தான் கூட்டிகிட்டு போட்டாடி தங்கம்? இல்லை சினிமாவுக்காக தான் கூட்டிகிட்டு போட்டாடி தங்கம்? வேற என்னடி தங்கம் வேணும் சொல்லுடி தங்கம்.
மாமா, எனக்கு வாழைப்பூ வாங்கி கொடுப்பீங்களா?
ஏண்டி, ஊர்ல எத்தனையோ பூ இருக்கா, வாழைப்பூ மேல ஆசைப்படுற? ஆடு மாடு திங்கிறத, என் ஆடு மாடு மேய்ச்சவங்கிறத நிரூபிக்கிறடி நீ.
அதான் மாமா எனக்கு ஆசையா இருக்கு.
ஓ சரிடி தங்கம், உனக்கு அதே வாங்கி தரேன்டி, வாழைப்பூவே வாங்கி தரேன்டி. தங்கம், பல்லு விளக்குனியா இல்லையாடி?
இல்ல மாமா, விளக்கிருக்க பாருங்க.
ஐயோ, பணம் நாத்தம். பல்ல விளக்குடி, பல்ல விளக்குடி. ஐயோ தங்கம்.
சட்டி கூட இல்ல போடுறதுக்கு.
ஆமா, ஐயோ, ஐயோ, தங்கம், தங்கம், மயிடு.
அடியே, என் குடிய கெடுத்தவளே.
ஐயோ, ஐயோ.
ஆ? இந்த மண்டையில மல்லிப்பூ வைக்க போறியா?
மாமா
ஆ?
ஏய்யா, மண்டையில முடிய இல்ல, இதுல எப்படியா மல்லிப்பூ வைப்ப?
ஆ? ஆ, ஆ, ஆ,
ஆ? இருக்கிற முடியும் பிச்சுட்டு விடுறியா?
மாமா
ஏய்யா, வந்தவன் வீட்டுக்கு வராம உனக்கு இவகிட்ட என்னய்யா வேலை?
ஐயோ, என்னது?
மாமா
இருந்த ஒரு வீட்டையும் இந்த ஆப்ப கடைக்காரிக்கு எழுதி வச்சுட்டு பெருசு பெருசா சுட்டு தருவான அவகிட்ட போறியாடி?
ஆ, ஆ.
ஆ? ஏய்யா, மரியாதை கெட்டு போயிடும் உனக்கு.
இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை? என்னடி பிரச்சனை உனக்கு?
புள்ளைக்கு ஜட்டி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லாம இருக்கிற இந்த சக்காலத்தை நீ மாலுக்கு கொண்டு போலாங்கிற பூ வாங்கி கொடுக்கலாமான்னு கேக்குற.
ஆ. ஏய், நேத்து வாழைக்கு போயிட்டு வந்து 500 ரூபா கொடுத்தனா இல்லையாடி உங்ககிட்ட? ஏய், கொடுத்தனா இல்லையாடி?
இவளை எத்தனை நாள், இவளை எத்தனை நாளையா வச்சிருக்கிற?
ஏய், தேவையில்லாம அவன் மேல கை வைக்கிற வச்சுக்கோ.
ஆ?
தேவையில்லாம வைக்காதடி கையா, வைக்காத.
இவளை எத்தனை நாளையா வச்சிருக்கிற?
ஏய், வைக்காதடி கையை, வைக்காத. மேல அவன் மேல கை வைக்க.
ஏய், கல்ல போட்டு பேசி.
இந்தம்மா, என்னம்மா இந்தம்மா, என்னம்மா பிரச்சனை?
எதுக்கு கை வைக்க? எதுக்கு கை வைக்கிற?
ஏங்க
ஏம்மா என்னம்மா பிரச்சனை?
எதுக்கு கை வைக்கிற? என்ன எதுக்கு கை வைக்கிற?
ஒரு புருஷனை வந்து மரியாதை இல்லாம கை வைக்க
ஏன் உன் ஆம்பளை தனத்தை
ஏய்,
கூடாதுமா.
என்கிட்ட காட்டக்கூடாது பாத்துக்க.
இங்க பாரு, எதுக்கு கை வைக்கிற?
ஃபர்ஸ்ட் இறங்குமா கீழே, எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ஒரு புருஷனை வந்து கை வைக்க கூடாது, எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
இரு, ஏய், வந்து இங்க ஏதாவது என்கிட்ட பேச, அவன் மேல எதுக்கு கை வைக்கிற? நீ எதுக்கு நீ கை வைக்கிற?
ஏய்யா, உன் ஆம்பளை தனத்தை என்கிட்ட காட்டக்கூடாதுயா. இவளை எத்தனை நாளையா வச்சிருக்கிற?
என்னது?
இவளை எத்தனை நாளா வச்சிருக்கிற?
அவன் அப்பயே பிடிச்சதா இருக்க, தெரிஞ்சுதான் வந்தா,
இந்தம்மா சொல்லிக்கிட்டே
மாமா
தெரிஞ்சுதான் வந்தா,
இருக்கலாம், ஒரு புருஷனை மரியாதை இல்லாம பேசாதம்மா.
மாமா
தெரிஞ்ச அவன் இவன்.
என்னம்மா இது? என்ன பழக்கம் இது?
ஏய்,
விடுங்க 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 விடுங்க.
ஏய், தெரிஞ்சுதானே வந்த. ஆப்பா காரி கூட நான் குடும்பம்.
ஐயோ ஐயோ
என்னடி?
மாமா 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 எனக்கு மாமா மாமா எனக்கு வாழைப்பூ வாங்கி கொடுங்க மாமா.
ஏய், என்னடி? என்ன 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 ஆப்பா கடைக்காரங்க குடும்பம் நடத்துறாங்க தெரிஞ்சுதானே வந்த. ஏண்டி அவ கூட குடும்பம் நடத்த உனக்கு வேணுங்கிறத வாங்கி வாங்கி கொடுத்தனா இல்லையா?
மாமா எனக்கு வாழைப்பூ வாங்கி கொடுங்க மாமா.
வாங்கி கொடுத்தேன். ஏய், இப்போ ஒருத்தரி எந்த நேரத்துக்கு என்ன பூ கேட்கற? என்ன பூ கேட்கற? எவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது.
மாமா மாமா அடிக்காதீங்க மாமா.
வாழைப்பூ வாழைப்பூ.
மாமா அடிக்காத மாமா.
ஏண்டி?
மாமா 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 வாழைப்பூ வாங்கி கொடுங்க எனக்கு
என்னடி? இல்ல கேக்குறேன், இல்ல கேக்குறேன்,
ஏம்மா என்னம்மா பிரச்சனை?
மாமா.
என்ன பிரச்சனையா கேளு.
ஏம்மா என்னம்மா பிரச்சனை?
ஐயோ,
மாமா இருங்க
ஒரு வீட்டுல ஒரு புருஷன் வந்து இப்படித்தான் அடிக்கிறதாம்மா
ஏய்,
மாமா மாமா
ரோட்ல? எல்லாம் வீட்டுல வச்சுக்க கூடாது நீங்க. இந்த பிரச்சனை உங்க ரோட்ல தான் கொண்டு வந்து வைக்கணும், வீதியெல்லாம் பாக்குற மாதிரி.
இல்ல என்ன உனக்கு வாங்கி போடாம இருக்கிறேன்?
மாமா அடி
ஏம்மா
ஆப்ப கடைக்காரி கூட இருந்தாலும் உனக்கு என்ன வீட்டு கடை என்ன வாங்கி
விடு விடு விடு
மாமா
போடல?
விடு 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 உங்க ஒய்ஃபிட்ட சொல்லு.
உன் ஆம்பளை தனத்தெல்லாம் என்கிட்ட காட்டுறியா?
இல்ல கேக்குறேன்.
ஏய்யா, இவளை எத்தனை நாளையா கூட வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற?
என்னது, உன்னை கட்டுறதுக்கு முன்னாடி பிடிச்ச ஆப்ப ஆட்டக்கார கூட நீ குடும்பம் நடத்திருந்தே?
மாமா மாமா
ஐயோ அம்மா,
இல்ல கேக்குறேன், அவ கூட குடும்பம்
ஐயோ
மாமா எனக்கு வாழைப்பூ வாங்கி கொடுங்க மாமா.
நடத்திக்கிறது தெரிஞ்சு வந்துட்டு. ஏ கண்ணாடி வாழ போ, கண்ணாடி வந்த இவ்வளோ ஆப்ப கடைக்காரிக்கிட்ட போனா அப்படியே இருக்கு போகணும், இப்பதான் தெரியுது.
மாமாவா?
மாமா.
ஏப்பா, நீ கட்டின பொண்டாட்டி ஒரு பூ வாங்கி கொடுக்காம அடுத்த பிள்ளைக்கு மல்லிகை பூ வேணுமா, கனகாமரம் வேணுமா, ரோஸ் வேணும்னு கேட்டா கட்டின பொண்டாட்டி வந்து கேட்காதா?
இங்க பாரு, நான் அவ ஆப்பக்காரிக்குள்ள வச்சிருக்கான்னு சொல்றேன், புரியுதா இல்லையா? தெரிஞ்சுதான் அவ கட்டிக்கிட்டா.
எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
போய் அவளை
எதா இருந்தாலும் பேசிக்கலாம் சாமி.
எனக்கு வாழைப்பூ
எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஏ சனியனே, எப்ப என்ன பூ கேட்டுக்கிட்டு இருக்கிற நீ? இப்போ எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, வாழைப்பூ முல்லை பூன்னுக்கிட்டு போடியாக்கிட்ட.
என்ன பிரச்சனை உங்க பிரச்சனை? என்னதான் பிரச்சனை?
அவளை கூப்பிட்டு கேளு, அவ தான் பிரச்சனை பண்ற.
ஏம்மா, உங்களுக்குள்ள என்னம்மா பிரச்சனை?
இவளுக்கு நான் அவ இப்ப எவ்வளவு கொடுமை பண்ணிட்டு இருக்கான்னு கேளா. இந்த ஆப்பாக்காரியை வச்சுக்கிட்டாலும் அவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆப்பாக்காரி கூட தெரிஞ்சுதானே அவ கட்டிக்கிட்டா, தெரிஞ்சுதான் கட்டிக்கிட்டா.
நான் கேட்கறேன். நான் கேட்கறேன். ஏம்மா, ஒரு புருஷன் ஒரு மரியாதை எல்லாம் பேசக்கூடாதாம்மா?
புருஷனா?
கட்டின புருஷன் தானம்மா?
யாரு புருஷன்? இவனா ஒரு புருஷனா? பொண்டாட்டிய வாழ்க்கையில பாதியும் மனசுல பாதியும் நினைக்கிறவன் தாயா புருஷன். தினம் தினம் ஒருத்த கூட சேர்த்து வச்சு பேசுறானே, இவனா ஒரு புருஷனா? கல்யாணம் ஆன இத்தனை நாள்ல இந்த ஆளு சாப்பிட்டியான்னு கேட்டிருப்பியா? பாசமா பேசிருப்பியா? இல்ல ஆசைப்பட்டதான் வாங்கி கொடுத்திருப்பியா?
பாசமா பேசி குடும்பம் நடத்தாம அடி ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கிற.
ஏயா, ஒரு ஒரு புருஷன் வேலை முடிஞ்சு வரும்போது பொண்டாட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு காத்துட்டு இருக்கு புருஷன் சந்தோஷப்படுறத பாத்துருக்கிற. ஆனா எவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறியே, நீ எல்லாம் ஒரு புருஷனாயா? ஐயோ, என் வாழ்க்கையே போச்சே.
மாமா.
போச்சே.
என்னடி உன் வாழ்க்கை போச்சு?
ஐயோ, அடிக்க வரானே.
மாமா, எனக்கு வாழைப்பூ வாங்கி கொடுங்க.
ஐயோ.
சொல்லு, என்னடி போச்சு வாழ்க்கைய? ஏடி இங்க வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்து நிக்கிற, உனக்கு வாழ்க்கை ஒரு கேடா? ஒரு சனியனே சனியனே. ஆ, வாடி, என்னடி உனக்கு பிரச்சனை?
ஐயோ.
ஏய், உனக்கு இருக்க இஷ்டம் இரு.
என் பிள்ளைய முடியா, என் பிள்ளைய முடியா, என் பிள்ளைய முடியா, என் பிள்ளைய முடியா, என் பிள்ளைய முடியா. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் டாடி?
போடு, போடு. இதுக்கு மேல இங்க பாரு, சொல்றேன். இதுக்கு மேல உனக்கு நமக்கு இரு, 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 இரு.
ஐயோ.
இரு, இங்க பாரு. இங்க வாமா, இங்க வாமா, நான் சொல்றேன் நியாயத்தை கேளுமா. இரு பாரு, நான் சொல்றேன் நியாயத்தை கேளுமா முதல்ல. அட, இரு, சொல்றதை கேளுமா, இருமா.
அட வீடியோவே வேணாம்டா. வேணாம், விடு.
சரி,
ஐயோ, இந்த வீடியோவே வேணாம்.
இருமா, இருமா. சொல்றதை கேளுமா, இருமா, இருமா, நான் சொல்றதை கேளு.
வீடியோவே வீடியோ வேணாம்.
ஏய், சனியான எங்க வாழ்க்கைய தொலைஞ்சு போகுது. இப்ப என்னடி கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன அப்ப வந்து, ஆ? ஆ?
ஏய், வீடியோ வேணாம்டா.
நீ ஆப்ப ஒண்ணு ஒரு ஏன், ஏன், என்ன?
வீடியோ எடுக்க வேணாம், விடுடா.
கைய முடியா.
விடு. வீடியோ வேணாம், விடுடா. பாஸ் பண்ணியாச்சுடா, விட்டு தொலைடா. தனியா பீடா, பீடா. விட்டு தொலை. போ, அங்கிட்டு போ.
ஐயோ.
வீடியோ ஏம்மா, ஒரு ஊரையே கூப்பிட்டுட்டாங்க. ஒரு வீடியோ எடுக்க முடியும். வண்டியில போனவங்க வந்தவங்க எல்லாம் நின்னுட்டு குய்ய முறைன்னு கத்தி போன சனம் வந்த சனமெல்லாம் ஒரு டைலாக்க இங்க வா, ஏய் வாமா இங்க வா.
அன்னைக்கு சோளக்காட்டுல ஒடியாந்த அட்டி.
ஒரு டைலாக்க உனக்கு என்ன பூ வேணும்னு கேட்கறது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் ஆயிடுச்சுமா ஒரு வீடியோ. மற்றதெல்லாம் ஊர் கதையெல்லாம் எவ்வளோ நோனாயம் பேசுறேன். ஆ? உனக்கு ஏண்டி உனக்கு ஒரு வாழைப்பூ உன் வாயில வராதா?
வாழைப்பூ மாமா.
வாழைப்பூ.
வாழைப்பூ.
ஏய், வாழை பூடி, வாழ்க்கையே பூவை தொலைச்சிட்டு இருக்கிறவன் வாழை பூவை நிக்கிறான். இவ ஆபத்துக்கு ஆசைப்பட்டு போய்
எடுத்து வச்சும் அந்த ஒரு வீடியோ இன்னைக்கு எடுக்கும் குள்ளையும் மக்களே, உறவுகளே, படாத பாடு. குறைஞ்சபட்சம் 2.5 மணி நேரம் போறாருன்னு ஒரு டைலாக்கவே இவனுக்கு சொல்லி கொடுத்தே முடிஞ்சு போச்சு கதை. போங்க, எடுக்க வந்த கதை வேற, எடுத்த கதை வேற, சொன்ன டைலாக் நீ பேசி தொலையாது, நீ வேற ஓட்ட பண்ணத நண்டை விட்டாப்புல கருமம். பேசுங்கிறப்ப பேசுறது இல்லை. இப்போ பொழுதுக்கு ஸ்டாண்டை பிடிச்சிக்கிட்டு அலை நீ. அந்த மாதிரி என்ன பண்ணுறதுங்க மக்களே, இங்கே பாருங்க, எடுக்க சொன்ன வீடியோலாம் விட்டுட்டு சொன்ன டைலாக்கு 10 தடவை சொல்லி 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 சலிச்சு போச்சு. ஊரில் ரோட்டில் போனவங்களாம் நிஜத்திலே சண்டை நினச்சி கும்பல் கொண்டது தான் மிச்சம். பார்த்தது கொஞ்சம் லைக்கை போடுங்க.